நானே கம்முன்னு விட்டேனே.
ஓடிட்டு.
ரெண்டு இருக்கும். ஒன்று இருந்து ஒன்று ஒன்று.
சூப்பராக இருக்குது.
ம்.
ஒருத்தன் திட்டுவான், லைட் எவ்வளோ நேரமாக பிடிச்சிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு தள்ளி வச்சு எடுத்தேன், இப்போ கிட்ட வச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்குது.
இப்போ தெரிஞ்சுன்னு பெருசாக தெரியுது.
ஆ, பெருசாக தெரியுது, ப்ளஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது.
ம்.
ஒருத்தன் திட்டுவான், லைட் எவ்வளோ நேரமாக பிடிச்சிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது.
ம்.
ஒருத்தன் திட்டுவான், லைட் எவ்வளோ நேரமாக பிடிச்சிட்டு இருக்குது.
ஃபஸ்ட்டு தள்ளி வச்சு எடுத்தேன்.
கிட்ட வச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு தள்ளி வச்சு எடுத்தேன், இப்போ கிட்ட வச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்குது.
இப்போ தெரிஞ்சுன்னு பெருசாக தெரியுது.
ஆ, பெருசாக தெரியுது, ப்ளஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்போ தெரிஞ்சுன்னு பெருசாக தெரியுது.
ஆ, பெருசாக தெரியுது, ப்ளஸ் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
மாமா எங்க?
மாமா இங்க மாமா இல்லம்மா.
அஞ்சு மணிக்கு எழுந்தா நல்லா தூங்கலாம். காலைல ஃபோன் பண்ணி அவன் இறந்தான்னு சொல்லி ஃபோன் பண்ணி எழுப்பிட்டு கீழே போயிட்டு வரதுக்குள்ள பார்த்தா இவன் வெளியே போய் கட்சி பாடி போய் போயிட்டு இருக்கான். ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி சரி, சரிம்மா, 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 சரி சரி.
இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டா இப்படி.
அது ஆயிடணும்.
ஆவது ஆவது.
ஏன்
கடிக்கிறது சும்மாடா.
வச்சு அப்படியே நீ அமுச்சிக்கணும், அமுச்சு போடணும்.
இந்தாப்பா, ஒரு கப்பு டீ அங்கே கொடுப்பா. பாண்டே, ஒரு கப்பு டீயை கொடுத்து விடு.
அப்போ உன் உன் தேவை என்னமோ அதை நீ தான் பண்ணிக்கணும்.
அப்போ அக்கா.
மத்தவங்க.
அவ்வளோதான் சாப்பிடாத. சின்னதாக கட் பண்ணா.
டேய், எவ்வளோ டேய் டேய்.
நான் பிடிச்ச மீன் தான்.
எடுக்கிறியா?
ஆ. ஆ.
கொடுக்காத கொடுக்காத. ஏய், எனக்கு கொடுறா.
சரி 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 சரி. ஏய் ஏய், என்னடா பண்ற?
கிஸ் கொடுக்குது.
சரி சரி, ஐயோ முடியல அவனை. சரி,
இது நான் பிடிச்ச மீனுமா.
இது என்ன மீனுன்னே தெரில.
சரி, தூண்டில் கூட போயிடுச்சம்மா.
ஃப்ளாஷ் லைட்டை காணோம்.